வணக்கம் உழவன் மகடூஉ நேயர்களே, சி என் அண்ணாதுரை அவர்கள் எழுதிய தீர்ப்பளியுங்கள் என்ற சிறுகதையை காண்போம் வாருங்கள். இந்த கதையில் மகாலிங்கம் என்பவன் மிகவும் ஏழை, பரோபகாரி, ஆனால் பிறருக்கு உதவக்கூடிய மனப்பான்மை உடையவன். அவங்க துன்பத்தில் இருந்தாங்கன்னா எந்த நிலையில் இருந்தாலும் தன்னிடத்தில் உள்ள பொருளை கொடுத்து உதவி செய்பவன். அப்படிப்பட்டவன் ஒரு பர்மாவிலிருந்து வந்த அகதியால் இவனுடைய வீட்டில் தங்க தங்க வைக்கப்பட்டு அவனுக்கு உதவி செய்ய போக அவன் தங்கம் முலாம் பூ பூசுகின்ற பொருட்களை இவன் யார் மகாலிங்கத்தினுடைய வீட்டில் வைத்துவிட்டு அவனிடத்திலேயே ஒரு பொய்யான சங்கிலியை கொடுத்து அதற்கு மார்வாடிக்கிட்ட வச்சு நகைக்கடையில் அடகு கடையில் வச்சு நீ அந்த ந செயினுக்குரிய காசை சங்கிலிக்குரிய காசை வாங்கிட்டு வா மகாலிங்கம் அப்படின்னு சொல்ல, இவன் என்ன பண்ணியிருக்கான், தன்னிடத்தில் இருந்த இந்த அதிர்ஷ்ட குலுக்கல் சீட்டு காசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, லாட்டரி காசு இருக்கு இல்லையா, அதை போட்டு இவன்கிட்ட அந்த லாட்ரி காசு ஒரு முறை வந்திருக்கு, அதை வச்சுருந்துருக்கிறான். அது அவனுக்கு தெரிந்திருக்கு. நோக்கம் பார்த்தா அதுதான். இது கதையில் குறிப்பிடலை, இது நானாக சொல்கிறேன். அந்த அதிர்ஷ்ட காசு இரு வச்சிருக்கிறத இந்த மகாலிங்கம் வந்து என்ன செஞ்சான், பர்மா அகதிக்கிட்ட என்கிட்ட இருக்கிற இந்த நூறு ரூபாய் நீங்கள் எடுத்துக்கோங்க, நான் போய் வச்சு வாங்கிக்கிறேன் இப்போதைக்கு அப்படின்னு சொல்கிறான். அது அந்த பர்மா அகதி சொன்னது எப்படின்னா, இந்த சங்கிலி இரநூறு ரூபாய் பெருமானம் பெறும், அந்த காலத்தில் அந்த விலை தான், மூணு சவரன்னா இரநூறு ரூபாய் அளவுக்கு விற்கப்பட்டிருக்கின்றது. அதனால் இரநூறு ரூபாய் பெருமானம் பெறும், நீ நூறு ரூபாய் எடுத்துக்கோ, இவ்வளோ உதவி செஞ்ச மகாலிங்கம், எனக்கு ஒரே ஒரு நூறு ரூபாய் போதும், நான் ஏதாவது பார்த்துக்கிட்டு போகிறேன் வேலை செஞ்சுக்கிட்டு, இப்படியே உங்கள் உன்கிட்டயே எத்தனை நாள் இருக்க முடியும், உனக்கு உபத்திரவமா கனம் பாரமாக அப்படின்னு சொல்ல, அதை நம்பி இவன் என்ன செய்கிறான், சரி இவ்வளோ தூரம் கேட்குறீங்க, என்கிட்ட இருக்குது, இப்போ வச்சுக்கோங்க, நான் எடுத்துகிட்டு போயிட்டு இதை வச்சு எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கே தரேன்னு இவன் இன்னுமே நல்ல மனசோடவே செயல்பட அங்கே தான் வந்து இவன் போய் மாட்டிக்கொள்கின்றான். அந்த மா அதாவது க கள்வன் திருடன் என்று மாட்டிக்கொண்டு சிறையில் அடைக்கப்பட்டு கேஸ் ஆகுது, கோர்ட்டில் வழக்கு ஆகும் பொழுது அந்த மாஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட நீதி நீதிபதி கிட்ட வண்டிக்கார வரதன் அப்படின்றவர் வாக்கு மூலம் சொல்கிறாரு, அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்றத சொல்லிக்கிட்டு வராரு. அப்படி சொல்லும் பொழுது அவங்க அக்காவையே, அந்த வரதனுடைய அக்காவையே எந்த நிலையில் அவன் காப்பாற்றினான்றதை தான் முதல்ல இந்த கதையில் இப்போ ஆரம்பித்து அதுக்கப்புறம்தான் வந்து இந்த மகாலிங்கத்தினுடைய கதை, அதாவது பர்மாவிலிருந்து வந்தவனுடைய கதையை சொல்லி சொல்லி மகாலிங்கத்தினுடைய அந்த குண நலன்கள்லாம் சொல்லிக்கிட்டே வருவார் இவர். அப்போ தான் இந்த நீதிபதிக்கே ஒரே குழப்பமாக இருக்கும். உண்மை இதுவாக இருக்குது. அவங்க மனைவி, மகாலிங்கத்தினுடைய மனைவி, அம்மா எல்லாரும் போய் சொல்லி அழுவாங்க. சரிதான், க எல்லாரும் சொல்கிற மாதிரி பார்த்தா மகாலிங்கம் ரொம்ப நேர்மையானவன் தான். ஆனால் வந்து ஏழை என்பதனால அவன் மீது எளிமையாக இந்த தக்க ஆதாரங்கள், தங்க முலாமும் முலாம் பூசுகின்ற வேண்டிய அந்த பொருட்கள்லாம் சரியாக அந்த பர்மாவிலிருந்து வந்தவன் மகாலிங்கத்தினுடைய வீட்டில் தங்க வச்சிருந்தான் இல்லையா, நண்பனாக நம்பி நண்பன் என்று அந்த சிநேகத்தனத்திற்கு அவன் என்ன செஞ்சான், அந்த வீட்டில் அந்த அவனுடைய வீட்டில் இந்த பொருள்லாம் வேற வச்சிருக்கிறான். அடுத்தது எடுத்துகிட்டு போய் விற்க போனது மகாலிங்கம் அந்த சங்கிலியை. அதனால் விற்றது நான் தான், விற்க போனது வந்தது நான் தான்ன்றது அவன் உண்மையை தான் சொல்கிறான். இப்போது சாட்சி உண்மையை சொல்கிறதுனாலையும் வீட்டில் தேடி பார்க்கும்பொழுது அந்த முலாம் பூசுகின்ற பொருள் இருப்பதனாலையும் தவறான தொழில் செய்பவன் அயோக்கியன் இவன் தான் மகாலிங்கம் தான்றது நிரூபணமாகி விட்டது. ஆனால் உண்மைக்கே வந்து இவன் தான் வந்து நல்லவன், ஏழை ஏழை. அதை தான் Arignar anna வந்து நீங்களே தீர்ப்பளியுங்கள்னு மக்களிடம் நம்மிடத்திலேயே விட்டு விடுகின்றார். ஒரு ஏழைன்னா எப்படினாலும் ஏமாற்றி கொள்ளலாமா, என்னனாலும் செய்ய முடியுமா, செஞ்சிட்டாங்க பாருங்க, இதற்கு நீங்களே தீர்ப்பு சொல்லுங்க. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா பொருளாதார ஏற்றத்தாழ்வு தான். இதுதான் அண்ணாவினுடைய காலத்திலாம் அதிகமாக அவங்க அந்த பொது உடைமை சமதர்ம சமதர்ம சமுதாயத்தை கொண்டு வருவதற்கு இந்த முதலாளித்துவம், ஏழை இந்த காரணத்தை எல்லாம் கொண்டு வந்தாங்க, புரட்சியெல்லாம் செஞ்சாங்க. அந்த கதையை இப்போ நம்ம க கேட்டு சுவைப்போம். நாமும் தீர்ப்பு எந்த என்ன கொடுக்கலாம் என்பதை தீர்ப்பு நாம் கொடுக்க முடியாது. அண்ணாவை அண்ணாவை போல தான் நாமும் வந்து பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வு இருந்தால் யாரும் யாரையும் எளிதாக வென்று விடுகின்றார்கள் என்பதை உணர்ந்து நாம் செயல்படுவோம் என்று கூறி இதோ கதைக்குள் செல்லலாம் வாருங்கள். தீர்ப்பளியுங்கள் சி என் அண்ணாதுரை. அழாதே அக்கா, ஆண்டவன் இருந்துதான் என்னை இங்கே அனுப்பி வைத்தார் என்று சொன்னான் அந்த சாந்தமூர்த்தி. ஆமாம், உன்னை போல ஈரமுள்ள நெஞ்சு கொண்டவர்கள் வந்துதான் ஆண்டவனின் மானத்தை காப்பாற்ற வேண்டி இருக்கிறது என்று அவள் பதறி பேசினாள். பத்து ரூபாய் கேட்கிறார் டாக்டர் என்பதை கூறினாள். பத்து ரூபாய் என்றதும் பாவம் மகாலிங்கம் பயந்து போனான். ஏன்னா இந்த அக்கா யாருன்னா வண்டிக்கார வரதனுடைய அக்கா. யாரோ ஒருத்தர் அவங்களால முடியல அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஓடி போயிட்டு வ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண உதவி உதவி பண்ண போகிறான். போனால் அங்கே பத்து ரூபா கேட்குறாங்க. பத்து ரூபான்றது அந்த காலத்தில் ஆயிரம் ரூபா மாதிரி. அதனால் இவனால் அதை கொடுக்க முடியல, ஐயோ அப்படின்னு பதறான். இருந்தாலும் பத்து ரூபாய் என்றதும் மா பாவம் மகாலிங்கம் பயந்து போனான். அவனிடம் ஏது அவ்வளவு பணம்? அவன் என்னை போல் ஒரு ஏழை. எனக்காவது ஒரு குழந்தை, அவனுக்கு நாலு. எனக்கு ஒரு இடம் இருந்தது வேலை செய்ய. அவனுக்கோ வே ஒரு வேலையும் நிலையாக இருப்பதில்லை. நோயாளி மனைவி, வயதான தாய், வருமானம் கட்டை. இந்த லட்சணத்திலே பத்து ரூபாய் தர முடியுமா அவனுக்கு? அப்பா, நீ பக்கத்திலேயே இருந்தால் போதும், பத்து ரூபாய் கொடுத்த மாதிரிதான். என் பிராணன் போகிற சமயத்திலே உன்னை போன்ற ஒரு உத்தம சிநேகிதன் பக்கத்திலே இருந்தால் அதுவே என் மரண வேதனையை குறைக்கும் என்று நான் ஈனக்குரலிலே கூறினேன். எழுந்தான். இதோ வருகிறேன் என்றான். வெளியே போனான் என்று நான் நினைத்தேன். அரை மணி நேரத்திற்கெல்லாம் டாக்டருடன் வந்தான். ஊசி போட்டார். என்னை பணம் கேட்கவில்லை. அதிலிருந்து ஜுரம் படிப்படியாக குறையத் தொடங்கிற்று. நான் எழுந்து நடமாடும் சக்தி பெறுகிற வரையிலே ரொட்டியும் அவன்தான் வாங்கித் தந்தான். ஏது மகாலிங்கம் பணம் என்று எத்தனையோ தடவை கேட்டேன். பதிலே சொல்லவில்லை. அந்த தர்மசீலன், தயாளமூர்த்தி, புண்ணியாத்மா, அவதார புருஷன் என் உயிரை காப்பாற்றினான். ஏழை ஏழைக்கு உதவி ஏழையே. ஏழைக்கு உயிர் கொடுக்கும் தெய்வம் மகாலிங்கம். சாதாரண பிறப்பல்ல, அவன் தெய்வ பிறப்பு. இது வண் வண்டிக்கார வரதன் வாக்குமூலம். கோர்ட்டில் சொன்னதல்ல, என்னிடம் நேரில் சொன்னான் என்று மாஜிஸ்ட்ரேட் வந்து சொல்வது போல இந்த வண்டிக்கார வரதன் வாக்குமூலம் கொடுக்கின்றான். அவனுடைய மகாலிங்கத்தினுடைய குணம், அவனுடைய செயல் எப்படிப்பட்டது என்று சொல்கின்றான். காலில் விழுந்து எப்படியாவது அந்த கர காருண்யவானை காப்பாற்ற வேண்டும் என்று கெஞ்சி கேட்டான். உண்மையிலேயே ஒரு டாக்டருக்கு உயிர் போகுமே, நம்மாலான உதவி செய்வோம் என்ற எண்ணம் தோன்றவில்லை. நம்மிடம் நாய் போல கிடந்தானே, உயிருக்கு ஆபத்தாக இருக்கிறதாமே, ஒரு பத்து ரூபாய் கடன் தருவோம் என்ற எண்ணம் ஒரு பர பணக்காரனுக்கு தோன்றவில்லை. பராரி மகாலிங்கத்தின் மனதிலே அவ்வளவு அன்பு ததும்ப இருந்தது. ஒரு உயிர் துடிப்பதைக் கண்டு அவன் துடித்தான். ஒரு குடும்பத்தின் கண்ணீரைக் கண்டு கலங்கினான். மகாலிங்கம் யோக்கியன், தர்மவான், குணசீலன். அந்த வரதன் சொன்னது போல அவன் தெய்வப் பிறவி என்று கூறிவிட்டு பெருமூச்செறிந்தார் மாஜிஸ்ட்ரேட்.
ஒரு டாக்டருடைய வீட்டில் வேலை செய்கிறான். அந்த டாக்டரால் ஒரு பத்து ரூபா கொடுக்கறதுக்கு கூட முடியல அந்த வரதனுக்கு. ஆனால் இந்த ஏழை ஏழைக்கு தான் உதவி செய்ய செய்வான்ற மாதிரி மகாலிங்கம் காப்பாற்றி இருக்கின்றான் பத்து ரூபாய் கொடுத்து. எப்படியோ பாவம், அவன் நிரந்தர வேலை இல்லாதவன். ஒரு க ஏன்னா அவனுடைய குணத்துக்கு எந்த இடத்துலையும் அவனுக்கு நிரந்தரமாக வேலை கொடுக்க இருக்காது அப்படின்றத சொல்கிறாங்க இங்கே. அப்படி சொல்லும் பொழுது இந்த தர்ம இந்த மாஜிஸ்ட்ரேட்டே சொல்லிடுறாரு, ஆமாம் மகாலிங்கம் ஒரு யோகியன் தான், தர்மசீலன், தர்மவான், குணசீலன், அந்த வரதன் சொன்னது போல அவன் தெய்வ பிறவி என்று கூறிவிட்டு மாஜிஸ்ட்ரேட்டு பெருமூச்செறிந்தார். நான் ஆச்சரியத்தால் என்னையே மறந்தேன். மகாலிங்கம் எவ்வளவு பெரிய கர்மயோகி, அவன் மனதிலே எவ்வளவு கருணை, அவனுடைய செயல் எவ்வளவு சிலாக்கியமானது என்று புகழ்ந்தேன். இதெல்லாம் மாஜிஸ்ட்ரேட் மனசில் அவனை பற்றிய ஒரு நல்ல எண்ணம் சென்று கொண்டு இருக்கின்றது. ஆனால் இடையில, ஆனால் மறந்து விடாதே மகாலிங்கம் செய்திருக்கின்ற குற்றத்தை என்று மாஜிஸ்ட்ரேட் அவனை மாஜிஸ்ட்ரேட் கவனப்படுத்தினார். ஆம், அவன் தண்டிக்கப்பட வேண்டியவன் என்பதை நினைத்ததும் என் உடல் குலுங்கிற்று. இப்படிப்பட்டவனுக்கு தண்டனை, அவன் காட்டிய சிநேக வாஞ்சை, மனிதாபிமானம், ஆபத்தில் உதவுதல் இவைகளுக்கு பரிசு கிடையாதா? இவைகளை கவனிப்பவர் இல்லையா? இல்லை. ஏன்? அவன் திருடன், தியாக புருஷன் திருடனானான். பௌர்ணமியிலே அமாவாசை இருக்க முடியுமா என்று நான் கேட்டேன் பைத்தியக்காரத்தனமாக. இதோ இருக்கிறதே, கருணையை பொழிந்த மகாலிங்கம் களவும் ஆடி இருக்கின்றானே. ஒரு உத்தமன் களவாடி இருப்பது பௌர்ணமியில் அமாவாசை தோன்றியது போல, அதாவது நடக்காதது அது. அந்த மாதிரி இது நடக்காத செயல்தான், ஆனால் நடந்திருக்கின்றதே, கதை ஏற்படுத்தி திரித்து விட்டார்களே அப்படின்றத சொல்கிறாங்க. இன்னொரு வாக்கு மூலம் கேள். இது ஒரு வாக்கு மூலம், இன்னொரு வாக்கு மூலம் சொல்கிறாங்க மாஜிஸ்ட்ரேட் கிட்ட. தர்மதுரையே, பெரிய குடும்பம். இது மகாலிங்கத்தினுடைய தாய் சொல்லி அழுவது, அது அவளுடைய மனைவி சொல்லி இவ்வளோ நேரம் அழுதுட்டு வந்தா. அதுக்கு முன்னாடி வண்டிக்கார வரதன் தான் ஃபஸ்ட்டு கதையை ஆரம்பிக்கிறான். ரெண்டாவது அவனுடைய மனைவி, மூன்றாவது அவங்க அம்மா, மகாலிங்கத்தோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, தர்மதுரையே மாஜிஸ்ட்ரேட் கிட்ட, தர்மதுரையே பெரிய குடும்பம் மகாலிங்கம் மகா யோகியனுங்க. மகாலிங்கம் ரொம்ப பெரிய குடும்பம், மகா யோகியனுங்க அவன். பெரிய குடும்பம் பிழைப்புக்காக யார் காலால் இட்ட வேலையும் தலையால் செய்வானுங்க என் மகன். என்ன நாங்கள் இத்தனை பேர் குடும்பத்தில், நாலு குழந்தைங்க, நோயாளி மனைவி, நான் வயதான அம்மா, இதுக்காக யார் காலால் இட்ட வேலையும் தலையால் சிரம் மேற்கொண்டு செய்வான். அவன் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப யோக்கியனுங்க. கஷ்ட ஜீவனம், அந்த கஷ்ட ஜீவனத்திலேயும் பசி என்று சொல்லி யாராவது வந்து விட்டால் போதுங்க, தன் வயிற்றுக்கு போதாவிட்டாலும் பரவாயில்லை என்று சொல்லி அவர்களுக்கு சோறு போடுவாங்க.
கெட்ட நினைப்பே கிடையாதுங்க. அவனை நீங்கள் காப்பாற்றாமல் போனால் நாலு குழந்தையோடு அவன் பெண்ஜாதி நடுத்தெருவிலே நிற்கும். நானும் அப்படித்தான், வயது அறுபதுக்கு மேலே ஆகுதுங்க என்று கூறி என் காலில் விழுந்து அழுதாள் மகாலிங்கத்தின் தாய். அவங்க அம்மாவும் இதை சொல்லி அழுகுறாங்க, குடும்பமே நடுத்தெருவுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி. அவள் வாக்குமூலத்திலிருந்து மகாலிங்கம் வந்து சாது, யோகியன், அன்பு காட்டுபவன் என்று ஏற்படுகிறது. ஆனால் வழக்கோ விளக்கமாக இருக்குது. அவன்தான் தவறானவன், இந்த கல் கள்வன் திருடன் என்பது விளக்கமாக இருக்கின்றது. அதனால் அதுவும் இல்லாமல் அந்த குற்றத்தை அவனே ஒப்புக்கொண்டும் இருக்கின்றான். அதனால் எனக்கு தலை சுழலுது இதை கேட்க என்று நான் சொன்னேன். உண்மையாகவே எனக்கு அப்படித்தான் இருக்கு இருந்தது. நம்ம வீட்டு தோட்டக்காரன் இருக்கிறானே துரைசாமி, அவன் சொன்னதே இதைவிட அதிகம். மாஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட இத்தனை பேர் சொன்னது இல்லாமல் இப்போ மாஜிஸ்ட்ரேட்டோட தோட்டக்கார துரைசாமியும் சொல்கிறாரு. அப்போ இந்த கேரக்டர் கதையில் வரதன், வண்டிக்கார வரதன், அதுக்கப்புறம் மகாலிங்கத்தின் மனைவி, மகாலிங்கத்தினுடைய தாய், மாஜிஸ்ட்ரேட்டோட தோட்டக்காரன் துரைசாமி, நாலாவது கேரக்டர் வராங்க. இந்த இவங்க இவரும் அந்த துரைசாமியும் ஏழை இல்லையா, அதனால் மகாலிங்கம் பற்றி தெரியுது. அவரும் மகாலிங்கத்தை சொல்கிறாரு இப்போ அவருடைய குணத்தை பற்றி. மகாலிங்கம் எப்போதும் ஏழைகளுக்கு உதவி செய்வானாம். யாராவது வீதியிலே தூக்க முடியாமல் பாரமான மூட்டையை வைத்து கொண்டு கஷ்டப்பட்டால் அவன்தான் உதவிக்கு வருவானாம். போக்கிரி எவனாவது எவ யாரிடமாவது வம்புக்கு போனால் இவன் போய் சமாதானம் செய்வானாம். அந்த போக்கிரி அடித்தால் கூட பட்டு கொள்வானாம். பட்டு கொள்வானாம்னா என்னது? தாங்கி கொள்வானாம். இந்த பஞ்சாயத்து பண்ணி தீர்த்து வைக்கிறதுக்கு போகிறான் இல்லையா சண்டையில், அப்போ அவங்கள அவன் யதார்த்தமாக அவங்க மீது அடித்தா கூட அவன் என்னையும் அடிக்க வரையான்னு சொல்லாமல் தாங்கி கொள்வானாம். அனாதைகள் இருந்தால் வீடு வீடாக பிடி சோறு எடுத்து அவர்களுக்கு உணவளிப்பானாம். ஒரு தடவை நம்ம தோட்டத்திலே தேங்காய் திருடி விட்டானாம் எவனோ. மகாலிங்கம்தான் திருடினான் என்று நினைத்து கொண்டு துரைசாமி மகாலிங்கத்தை சண்டைக்கு இழுத்து பலமாக அடித்து விட்டானாம். ஏன்னா இவன் அப்படி அப்போ தப்பாக நினச்சிட்டு தோட்டக்காரன் இல்லையா, அந்த தேங்காயை எடுத்தது இவனாக தான் இருக்குன்னு சொல்லி அடித்து, அதுக்கப்புறம் அவன் இல்லைன்றது தெரிஞ்சதும் மகாலிங்கத்தின் மீது ரொம்பவே அவனுக்கு நம்பிக்கை ஏற்பட்டுடுச்சு. அந்த நிகழ்ச்சியும் இந்த இடத்துல இப்போது இந்த துரைசாமி சொல்கிறான். மகாலிங்கம்தான் திருடினான் என்று நினைத்து கொண்டு துரைசாமி மகாலிங்கத்தை சண்டைக்கு இழுத்து பலமாக அடித்து விட்டானாம். மகாலிங்கம் அவ்வளவு அடியும் பட்டு கொண்டு தாங்கி கொண்டு சத்தியமாக நான் திருடவில்லை என்று சொன்னானாம். கடைசியில் திருடன் வேறு ஒருவன் என்று தெரிந்ததாம். நம்ம துரைசாமிக்கு மனந்தாளாமல் மகாலிங்கத்திடம் போய் மன்னிப்பு கேட்டானாம். இது என்ன பிரமாதம், என்னமோ விஷக்கடி வேலை என்று மகாலிங்கம் பொறுமையாக பேசினானாம். இவ்வளோ அடிச்சுட்டு வந்து திரும்பி இப்போ உண்மை தெரியுது, நான் அப்போவே சொன்னேன் திருடலை நான் எடுக்கலை அப்படின்னு சொல்லி, அப்போல்லாம் நம்பலை, இப்போ வந்து மன்னிப்பு கேட்குறியா அப்படின்னு சொல்லாமல் சாதாரணமாக இதெல்லாம் என்ன நான் நமக்குள்ளே போ அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பினதா ரொம்ப அவனை பொறுமை பொறுமைசாலி அப்படின்னு இந்த துரைசாமி, தோட்டக்கார துரைசாமி பேசுகிறாரு. அப்படிப்பட்ட பொறுமைசாலியை நான் கண்டதே கிடையாதுங்க. ரொம்ப யோக்கியன். எப்போதாவது அதிக கஷ்டமான வேலை செய்தால் குடிப்பான் அவன். ஆனால் குடித்துவிட்டு கூத்தாடுறவன கூத்தாடுறவனும் இல்லை. என் கையிலே பணம் ஏராளமாக இருந்தால் ஏழைகளுக்கெல்லாம் உபகாரம் செய்வேன். நான் இல்லாதவன் என்ன செய்வது என்று ஏக்கப்படுவானாம் மகாலிங்கம் என்று கூறினார் மாஜிஸ்ட்ரேட் துரைசாமி சொன்னான் என்று. இப்படி கூறினார் மாஜிஸ்ட்ரேட் துரைசாமி சொன்னான் என்று. துரைசாமியும் இவரை இவனை பற்றி மகாலிங்கத்தை பற்றி இப்படியெல்லாம் சொன்னான்னு மாஜிஸ்ட்ரேட் சொல்கிறாரு நீதிபதி. அப்போ ஐயோ பாவம், இப்படிப்பட்டவனுக்கு ஏன் கெட்ட எண்ணம் பிறந்தது என்று நான் பரிதாபத்துடன் கேட்டேன். அதை ஏன் கேட்கிறாய்? அதை சொன்னால் நீ மூர்ச்சையாகி விடுவாய். எங்கெங்கு விசாரம் இருந்ததோ அங்கெல்லாம் மகாலிங்கம் முன்னாலே நின்று உதவி செய்வான். அதான் எங்கெல்லாம் துன்பப்படுறாங்களோ அங்கெல்லாம் முன்னால் நின்று உதவி செய்வான். நோயாளிகளுக்கு மருந்து வாங்கி தருவான். ஏழையின் வீடு இடிந்தால் இவன் கூலி இல்லாமல் வெறும் கூழுக்கே வேலை செய்வான். குழந்தை ஏதாவது தவறி வந்து விட்டது என்றால் வீடு கண்டுபிடித்து கொண்டு போய் சேர்க்கிற வரையிலே வேறு வேலையை கவனிக்க மாட்டான். இப்படி மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலேயே கண்ணும் கருத்துமாக இருந்ததால் அவனுக்கு கிடைக்கும் வேலையும் நிலைப்பதில்லை. பரோபகாரி வருகிறார், இவருக்கு வேலை வெட்டி எதற்கு என்று கண்டித்து அனுப்பி விடுவார்கள். அதாவது ஆமாம் ஆமாம் ரொம்ப உதவி மனப்பான்மை உடையவர் வராரு, நல்லவர் வல்லவர் பாரி வள்ளல் வராரு, இவருக்கு எதுக்கு வேலைன்னு சொல்லியும் அனுப்பிடுவாங்க. குடும்பமோ பெரிது, அதை நடத்தி கொண்டே கொண்டு போவதே சிரமம். தன் சக்தியையும் உணராமல் உதவி செய்யும் சுவா சுபாவம், அதற்கு வேறு செலவு. இந்த நிலையிலே நடந்திருக்கின்றது இவன் வாழ்க்கை. இச்சமயத்திலே இவன் அதிர்ஷ்டச் சீட்டு கட்டியிருந்தான். அதிலே நூறு ரூபாய் கிடைத்தது. அப்போ குலுக்கல் சீட்டாக இருக்கணும், இல்லை இந்த லாட்டரின்றாங்க இல்லைங்களா, அது ஏதாவது இருக்கணும். அப்படி நூறு ரூபாய் கிடைத்திருக்கு. ஆனந்தம் அடைந்தான். பரவாயில்ல, நமக்கு நம்ம கஷ்டப்படுறதுக்கு நூறு ரூபாய் கிடைச்சிருக்கு, நம்ம குடும்பத்தை எப்படியும் இன்னும் கொஞ்ச நாளைக்கு நல்லபடியாக காப்பாற்றலாம், வேலையும் நமக்கு சீக்கிரம் கிடைக்க மாட்டேன்னதுன்னு யோசிச்சுட்டு இருந்தான். கடன் தீரும், குடும்பத்துக்கு சௌகரியமாகும், மற்றவர்களுக்கு உதவி செய்யவும் முடியும் என மகிழ்ந்தான். அழுக்கு உடையும். அந்த நேரத்தில் தான் வந்தான் ஒருத்தன் பர்மாவிலிருந்து. அவனுடைய கோலத்தை அந்த தோற்றத்தை வந்து சொல்கிறார் பாருங்க ஆசிரியர் அண்ணாதுரை அவர்கள். அழுக்கு உடையும் தலைவிரி கோலத்துடனும் தள்ளாடி நடந்து கொண்டு யாரோ ஒருவன் மகாலிங்கத்திடம் வந்து சேர்ந்தான்.
சனியன் போல. அவனுடைய நிலைமையைக் கண்டதும் சனியன் போல ஒரு உருவம் வந்தது. நிலைமையைக் கண்டதும் மகாலிங்கத்தின் மனம் பாகாய் உருகிவிட்டது. ஐயோ, சாப்பிட்டு எத்தனை நாளாயிற்றோ, பார்க்கவே பரிதாபமாக இருக்கிறதே என்று சொல்லி தன் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போயிருக்கிறான். அவன் தண்டச்சோற்றை தாராளமாக தின்றுவிட்டு, ஐயா, நான் பர்மாவிலிருந்து கால்நடையாக வந்தவன். ரங்கூனில் பெரிய வியாபாரி. போராத வேலையால் இந்த கோலம் வந்தது என்று தன் கதையை கூறினான். பர்மாவிலிருந்து பயங்கரமான ஆபத்துக்குள்ளாகி பல மக்கள் வதைப்பட்டதை மகாலிங்கம் ஏற்கனவே கேள்விப்பட்டவன். பத்து நாள் அன்னாகாரம் இல்லாமல் அவதிப்பட்டவர்கள், பாம்பு கடித்து இறந்தவர்கள், பாம்புக்கு பலியானவர்கள், காட்டு ஜாதியரால் கொலையுண்டவர்கள் என்று பல சோகச் செய்திகளை கேட்டிருந்தான். பர்மாவில் இப்படியெல்லாம் நடந்தது அப்படின்ற செய்தி அவனுக்கு தெரிந்திருக்கின்றது. ஆகவே பர்மாவிலிருந்து வந்தேன் என்று சொன்ன உடனே மகாலிங்கத்துக்கு கண்களிலே நீர் ததும்பிற்று. அவனுடைய அந்த உதவி மனப்பான்மை, மனம், இலகிய மனம், கண்களில் நீர் ததும்பிற்று. வந்தவன் என் குடும்பம் அடியோடு நாசமாகி விட்டதப்பா என்றான். மகாலிங்கம் அழுது விட்டான். எப்படியோ நான் வந்து சேர்ந்தேன். நீ திக்கு இல்லை, திசை தெரியவில்லை. நீ கிடைத்தாய் பழனி ஆண்டவர் போல என்று சொல்லி கும்பிட்டான். ஐயோ, பெரியவங்க நீங்க, இந்த பஞ்சை ப பஞ்சப்பயலை க கும் கும்பிடக்கூடாது. நான் என்ன பிரமாதமான உதவி செய்து விட்டேன் உங்களுக்கு என்று மகாலிங்கம் கூறினான். அப்போதுதான் வந்தவன் மெதுவாக மடியிலிருந்து சங்கிலியை எடுத்தான். அப்பா, இது மூன்று சவரன். இதை விற்க வேண்டும். விற்றால் நான் ஊர் சேர்ந்து ஏதாவது கடை வைத்து கொண்டு பிழைப்போம் பிழைப்பேன். இந்த ஊருக்கோ நான் புதியவன். கடை வீதிக்கு நகையை எடுத்துக்கொண்டு போனால் சுலபத்திலே வாங்க மாட்டார்கள். அதிலும் நான் இருக்கின்ற அலங்கோலத்தை கண்டால் இது திருட்டுச் சொத்தோ என்று கூட சந்தேகப்படுவார்கள். அதான் அவன் தான் பிச்சைக்கார கோலத்தில் வந்திருக்கானே, அவன் போய் மூணு சவரன் எடுத்துகிட்டு போயிட்டு விற்றா எல்லாரும் சந்தேகப்படுவாங்க இல்லையா? அதனால் ரொம்ப சாதுரியமாக இந்த செயலை செஞ்சுருக்கான். ஆகையினால் எனக்கு ஒரு உபகாரம் செய். இது மூன்று சவரன். இன்றைய விலையிலே இருநூறு ரூபாய் தாளும். எனக்கு ஒரு நூறு ரூபாய் கொடு, போதும். சங்கிலியை எடுத்துக்கொள் என்று கெஞ்சினான். மகாலிங்கம் மறுக்கவில்லை. அதிர்ஷ்டச் சீட்டு பணத்தை அப்படியே அந்த பர்மா அகதிக்கு கொடுத்தனுப்பி விட்டான். அந்தச் சங்கிலியைத்தான் பிறகு மார்வாடி கடையிலே விற்க வந்தான். பிடிபட்டான். இது மகாலிங்கத்தின் மனைவி தன் நாலு மக்களோடு என் காலிலே விழுந்து சொன்ன வாக்கு மூலம் என்றார். நான் சந்தோஷத்தால் துள்ளி குதித்து இந்த வாக்கு மூலத்தை கொண்டே மகாலிங்கத்தை விடுவித்து விடலாமே என்று சொன்னேன். மருதவாணர் சிரித்து கொண்டே, எப்படி தீர்ப்பளிக்க முடியும்? சட்டம் இடம் தராதே. மேலும் பர்மா அகதியாக நடித்தவன் யார் என்று தெரியவில்லை.
அது மட்டுமல்ல, முலாம் பூசுவதற்கான சாமான்கள் மகாலிங்கத்தின் வீட்டிலிருந்து போலீசார் கண்டுபிடித்து எடுத்திருக்கிறார்கள் என்று கூறினார். அந்த பர்மா அகதியாக வந்த புரட்டனே முலாம் பூசும் சாமானை வைத்திருப்பான் என்று நான் கூறினேன். மருதவாணர் சொல்கிறாரு. அதற்கு இருக்கலாம், அங்கே ருஜு வேண்டாமா? மகாலிங்கம் நிரந்தரமான தொழிலற்றவன். அங்கே ஆதாரம் வேண்டாமா? மகாலிங்கம் நிரந்தரமான தொழிலற்றவன். அவன் முலாம் பூசிய நகையை விற்க முயற்சித்தான். அதை அவனே ஒப்புக்கொள்கிறான். அவன் வீட்டிலே முலாம் போடும் கருவி கிடைத்தது. தண்டனைக்கு ஏற்றபடி ருஜுக்கள் உள்ளனவே. நான் என்ன செய்வது என்று கேட்டார் மருதவாணர். மருதவாணரிடம் மாஜிஸ்ட்ரேட் கேட்கின்றார். இப்படி ருஜுக்கள் அப்படின்னு சொன்னால் ஆதாரங்கள், சான்றுகள் கிடைத்திருக்கின்றது, என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி, அதுவும் இல்லாமல் இவனும் ஒப்புக்கிட்டான். ஒப்புதானே, அவன் நேர்மையானவன் என்பதனால நான் தான் விற்க வந்தேன் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொண்டான். இதனால் அவன் வீட்லேயும் அந்த முலாம் பூசுகின்ற கோல்டு ஸ்மித்து போ போ கோட்டிங் போடுறாங்க இல்லையா, அந்த கோட்டிங்கும் முலாம் பூசுகின்ற பொருளும் இவனுடைய வீட்டில் பொருளும் இவனுடைய வீட்டில் இருப்பதனால் தக்க ஆதாரத்தோடு இருக்கே, நான் என்ன நீதி வழங்க த அவனை அவனுக்கு என்ன நீதி வழங்க முடியல, அவனை எப்படி நான் வெளியில் சொல்ல கொடுக்க விட முடியும், அவன் இது நீதிபதி, அவன் நேர்மையானவன் அப்படின்னு சொல்லி நான் எப்படி விட முடியும், முடியலையே அப்படின்னு சொல்லி அவருமே நீதிபதியுமே வருத்தப்படுறாரு. இப்படி சிக்கலான பிரச்சனை தான் என்று மட்டுமே என்னால் சொல்ல முடிந்தது. நானாக தீர்ப்பளிக்க வேண்டியவன் நானா தீர்ப்பளிக்க வேண்டியவன். என் தீர்ப்பு நெடுநாள் நெடுநாட்களுக்கு முன்பே பதிவாகிவிட்டது. ஒரு வழக்குக்கு மட்டுமல்ல, பொதுவாகவே, அதாவது ஏழைகள் செய்யும் குற்றங்களுக்கு காரணம் அவர்களின் ஏழ்மை. ஆகவே தண்டிக்கப்பட வேண்டியது ஆட்கள் அல்ல. இது என்ன, இது இப்போ ஒரு ஒருத்தன் திருடுறான் அப்படின்னு சொன்னால், இல்லை அவன் வந்து இந்த பர்மாக்காரன் அகதியாக அகதியாக வந்த பர்மாக்காரன் இவனை ஏமாத்தினான்னா என்ன காரணமாக இருக்குது ரெண்டு பேருக்குமே? இவனை திருடன் சொல்லி மகாலிங்கத்தை சிறையில் அடைச்சிருக்காங்க, தண்டனை கொடுத்துருக்காங்கன்றதுக்கும் மூல காரணம் என்னது? பொருளாதாரம் தான். எனவே இந்த பொருளாதார பேத அமைப்பு முறையை, அதாவது இப்போ எக்கனாமிக்கலான அந்த பணத்தை அந்த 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 ஏற்றத்தாழ்வு, பெரிய பணக்காரர் வசதியானவங்க, ரொம்ப ஏழ்மையானவங்க அப்படின்ற அந்த ஏற்றத்தாழ்வு உடைந்து இது சமம், எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்கின்றது அப்படின்ற நிலை வரணும். அந்த பொது உடைமை வரணும். அதை தான் பொருளாதார பேத அமைப்பு முறையை முறையை இது என் தீர்ப்பு. ஆனால் மாஜிஸ்ட்ரேட் மருதவாணம் பிள்ளை சட்டப்படி இந்த மகாலிங்கம் வழக்கிலே என்ன தீர்ப்பு அளிப்பது என்று கேட்கிறார். சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போது இந்த தீர்ப்பு என்ன அளிக்கலாம் அப்படின்னு நம்மக்கிட்டேயே மருதவாணர் கேட்கின்றார் மாஜிஸ்ட்ரேட் மாஜிஸ்ட்ரேட் நீதிபதி. அவருக்குமே ஒரே ஒரு தோ செயல் தோன்றுவது என்ன என்றால் பொருளாதாரம் மட்டும்தான். மறுபடியும் மறுபடியும் அதே தான் நான் சொல்லிக்கிட்டு வரேன். இதுலேயும் கதையும் அதுதான், பொது உடைமையை பற்றி பேசுகின்றது. இப்படியாக அந்த முதலாளித்துவம், தொழிலாளி, ஏழை, உயர்ந்தவர் தாழ்ந்தவர், ஓடப்பராய் இருக்கும் உடையப்பர் எல்லாரும் ஒப்பப்பர் ஆகிவிட்டால் அப்படின்ற ஒரு அரிய ஒரு பெரிய ஒரு அழகிய நீதியோடு இந்த கதையை தீர்ப்பளியுங்கள் என்று சொல்லி அதற்கு தீர்ப்பை Arignar anna ஏற்றத்தாழ்வற்ற பொருளாதாரமே என்று தீர்ப்பளித்து தன்னுடைய கதையில் நிறைவு செய்திருக்கின்றார். இந்த கதாபாத்திரங்கள் மூலமாக இத்தனை தூரம் இந்த உழவன் மகடு கதையை, சிறுகதையை, உழவன் மகடு கூறிய சிறுகதையை பொறுமையாக கேட்டமைக்கு உழவன் மகடு நேயர்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.